கோயில் கட்டிட்டா ராமரை கும்பிட்டா மூணு வேளை சோறு வந்துருமா? என்ன நடந்தது பத்தாண்டு காலத்துல? வேலைவாய்ப்பு வந்ததா? புதிதா திட்டங்கள் வந்ததா? ஒரு எய்ம்ஸ் கொடுத்தாங்க, இன்னும் ஒரு இது காம்பவுண்ட் சார் கூட கட்டல. இந்த ஜாமீன் கேப்பா பாரு ஒரு படத்துல வடிவேலுக்கு, அந்த ஜாமீன் மீன் கடல்லே இல்லை. அது மாதிரி வேலை ரெண்டு கோடி பேருக்கு எங்க இருக்குது? இந்த அரசு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. கவர்ச்சிகரமான திட்டங்களை வாயால் வடை சுட்டுக் கொண்டிருக்கிறது. எப்படி மத்தியில ஒரு அரசாங்கம் இருக்கு பாரு, பத்து வருஷமா எலெக்ஷன் வரும்போது தான் அறுநூறு ரூபாய் இருந்த கேஸ் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆக்குனாங்க. அவர் இதோட அவர் பெரிய ஒரு சின்ன மீன், அவர் பெரிய மீன். இருநூறு ரூபாய் இருந்தது ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கேஸ் ஆச்சு. இப்ப எலெக்ஷன் வருதுன்னு உடனே இருநூறு ரூபாய் குறைச்சிக்கிறாரு. பத்து ரூபா பொருள் இருபது ரூபாய் ஏற்றி இந்த கடையில விற்பாதேமா போனீங்கன்னா தாராளமா கொடுப்பான். டுவெண்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு தள்ளுபடி, முப்பது பர்சன்ட் தள்ளுபடி. என்னன்னு கேட்டீங்கன்னா நூறு ரூபா பொருள் நூத்தி ஐம்பது ரூபான்னு. அப்புறம் உங்களுக்கு தாராளமா இருபது ரூபா குறைச்சு தரேன். எப்படி பார்த்தாலும் முப்பது ரூபா உங்களுக்கு லாபம். அது மாதிரிதான் அங்க மத்திய அரசுலயும் எதுவுமே கிடையாது. என்ன நடந்தது பத்தாண்டு காலத்துல? வேலைவாய்ப்பு வந்ததா? புதிதா திட்டங்கள் வந்ததா? ஒரு எய்ம்ஸ் கொடுத்தாங்க, இன்னும் ஒரு இது காம்பவுண்ட் சார் கூட கட்டல. அஞ்சு வருஷம் எதுவுமே இல்லை. உடனே அவர் சொல்றாரு, இன்னைக்கு அந்த bjp தலைவர் அண்ணாமலை அவங்க சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை. கேட்கிறவங்க கேனா எதை ஒன்னாலும் சொல்லுவார். வீட்டுக்கு ஒரு அரசு வேலை. இன்னைக்கு அரசு ஊழியரே மொத்தத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க? பதினோரு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அரசு வேலையே அவ்வளவுதான், பதினோரு லட்சம் இல்ல பன்னெண்டு லட்சம் தான். அப்போ வீட்டுக்கு ஒரு ஒரு வேலைன்னா எவ்வளவு பேர் கொடுக்கணும்? குடும்ப அட்டை எத்தனை பேர் இருக்குது? ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் குடும்ப அட்டை இருக்குது. இப்ப அண்ணாமலை சொன்ன மாதிரி எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கணும்? ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும். எங்கடா இது? கடல்லே இல்லை. இந்த ஜாமீன் கேப்பா பாரு ஒரு படத்துல வடிவேலுக்கு, அந்த ஜாமீன் மீன் கடல்லே இல்லை. அது மாதிரி வேலை ரெண்டு கோடி பேருக்கு எங்க இருக்குது? அரசு வேலை எங்க இருக்குது சொல்லு? யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? பித்தலாட்ட வேலை. கோயில் கட்டிட்டா ராமரை கும்பிட்டா மூணு வேளை சோறு வந்துருமா? இன்னைக்கு உணர்வுகளை தூண்டி உணர்ச்சிகளை தூண்டி மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறது. இன்னைக்கு மத்தியில் இருக்கிற அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் இரண்டு அரசுகளுமே இன்றைக்கு மக்களை உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் தூண்டி மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை, அடிப்படை பிரச்சனைகளை மறைத்து இன்றைக்கு வாக்குகளை பெறுவதற்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் விரைவிலே வர இருக்கிறது. இன்னும் அடுத்த வாரம் இன்னும் நாலஞ்சு நாள் அறிவிக்கலாம், அறிவிச்சிருவாங்க.
அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த திண்டிவனம் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் என்னைக்கா வந்திருக்காரா? ஒரு நாள் வந்திருந்தா சொல்லுங்க. புயல், வெள்ளம், கொரோனா ரெண்டு வருஷம். இது இப்ப தண்ணி, இப்ப மழை ரெண்டு மூணு பேர் போச்சு. மறக்காம இந்த பகுதியில் மட்டும்தான் மழை பெஞ்சது. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்தாரா? அது ஒரு ஆறுதல் எதுவும் தர வேண்டாம், உங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரா? ஏன் அவர்களால் பேச முடியல? கட்டாய கூட்டணி தர்மம், கூட்டணியில் இருப்பதால் அவர்களால் அந்த திமுக செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்ட முடியல. வாய்மூடி மௌனிலா இருக்கிறாங்க. அந்த பட்டியலின பக்கத்துக்கு எதிர் ஏற்படுகிற அநீதிகளையும் பாதிப்பை கூட அவங்களால பேச முடியல. ஏன்னா கூட்டணி தர்மம்.